அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம், காலை வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். வணக்கம், காலை வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம், உங்களுடைய பெயர், பிறந்த நேரம் இரவா பகலா, அதெல்லாம் வந்து கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. ஒரு கால் மணி நேரம் மட்டும் இந்த live நிகழ்ச்சி நடக்கும். என்னோட சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் ஒரு லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து பாருங்கள், சரிங்களா?
சரி, இப்போ வந்து நம்ம பொதுவான ஒரு சில ஜோதிட விதிகளை பார்ப்போம். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு கமெண்டை வந்து பார்த்துருவோம். பேர் வந்து கிருத்திகா, 14/10/1992 நைட்டு 8 மணி, பாண்டிச்சேரி. 14/10/1992 இரவு 8 மணி. அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படிங்கிறீங்க. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு ரிஷபராசி, லக்னம் ரிஷப லக்னம், 33 வயசு நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு வயது சரியாக இருந்தால் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க இருக்குது. அரசாங்கம் சம்பந்தமான கிரகம் வந்து சூரியன் குருவுடன் இணைந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ராகு திசை நடந்துகிட்ருக்குங்க. ராகு திசையில் சுக்கிர புத்தி இருக்குது. அதனால் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த மாதத்துலேருந்து அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க அமைப்பு இருக்குங்க. சற்று கடுமையான முயற்சி தேவை. ஏன்னா உங்களுக்கு ராகு 8ஆம் இடத்துல இருக்குது, செவ்வாய் பார்வையில் இருக்குது. அப்புறம் ராகு திசை வந்து உங்களுக்கு சுமாரான திசை தான். அதனால் அரசாங்க வேலைக்கு சற்று கடுமையான முயற்சி தேவை. அரசாங்க வேலையில் வந்து ஒரு சிறிய பதவி வேண்டுமானாலும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.
அடுத்து வந்து பேர் போடாமல் இருக்கீங்க. பேர் போடுற கமெண்ட்டுக்கு தாங்க பதில் வாசிக்கப்படும். பேர் போடலைன்னா உங்களுடைய கமெண்ட்டை வந்து நான் வாசிக்க போகிறதில்ல. அதனால் வந்து உங்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் வந்து உங்கள் பேரை வாசிச்சுட்டு நான் வந்து பதில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ தான் அது ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமானு நான் பார்த்துட்டு உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். சரி, இப்போ வந்து முகேஸ்வரன், நீங்கள் வந்து முகேஸ்வரன் சார் 7/1/2007 7/1/2007 11:55 AM, Thanjavur மாவட்டம். சார் உங்களுக்கு வந்து சிம்ம ராசிக்கு வந்து இப்போ அஷ்டம சனி இருக்குங்க. அடுத்த 2.5 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு சுமாரான வாழ்க்கையாக தான் இருக்கும். வேலை, வருமானம், சம்பாத்தியம் அதெல்லாம் வந்து குறைவாக தான் இருக்கும். வருமானம் வந்தாலும் செலவு அதிகமாக இருக்கும், பண பிரச்சனை இருக்கும். படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை இல்லை, உழைப்புக்கு தகுந்த மாதிரி வருமானம், சம்பாத்தியம் அதெல்லாம் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து 19 வயசு நடந்துகிட்ருக்கு. படிப்பில் வந்து சற்று கவனம் தேவை. படிப்பில் வந்து தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த 2.5 வருஷம் வரைக்கும் கடந்த மார்ச் மாதம் 2025 உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். சுக்கிர திசையில் சனி புத்தி வேறு நடந்துகிட்ருக்கு. மீன லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியான சுக்கிர திசை சுமாரான வாழ்க்கையாக தான் இருக்கும். சனி 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கு. ஒரு குழப்பமான சூழ்நிலை, மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப போயிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 2.5 வருஷம் கழிச்சு தான் சார் உங்களுக்கு முன்னேற்றம் வரும். நன்றி சார், நன்றி. ஜிபே நம்பர் கேட்குறீங்க. ஜிபே நம்பர் வந்து நீங்கள் ஜிபேயில் பணம் போடணும் அப்படின்னா மினிமம் நீங்கள் 100 ரூபா தான் பணம் போட முடியும். அதுவும் இந்த live நிகழ்ச்சி நடக்கிற மட்டும்தான். live முடிஞ்ச பிறகு தான் வந்து நான் உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் பணம் போட்டிங்கன்னா live முடிஞ்ச பிறகு நான் ஃப்ரீயான விட்டு தான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு பதில் சொல்லுவேன். 2 கேள்விக்கு மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் ஜிபேயில் இப்போ 100 ரூபா பணம் போட்டிங்கன்னா. அதே போல் ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமான்ற கேள்விக்கு பதில் இல்லை, 100 ரூபா பணம் போட்டிங்கன்னா. அதே போல் எதிர்காலம் எப்படி இருக்கும், வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க. திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், வேலை விஷயமா, கடன் பிரச்சனை சம்பந்தமாக ஏதாவது 2 கேள்விக்கு மட்டும்தான் இப்போ வந்து 100 ரூபாய்க்கு பதில் கிடைக்கும்.
சரிங்களா? ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்க வேண்டாம். அதே போல் ஒரு ஜாதகத்துக்கு மட்டும்தான் 100 ரூபாய்க்கு பணம் போட்டிங்கன்னா பதில் கிடைக்கும். 2 ஜாதகத்தை போட்டு கேட்டிங்கன்னா பதில் கிடைக்காது. சரிங்களா? ஜிபே நம்பர் வந்து 90 95 40 50 09. மினிமம் 100 ரூபா தான் போடணும். அதுக்கு குறைவாக போட்டிங்கன்னா ரிட்டன் பண்ணி விட்டுருவேன். ஒரு ஜாதகத்துக்கு மட்டும்தான் பதில், 2 கேள்விக்கு மட்டும்தான் பதில் கேட்க முடியும். அது அந்த live நிகழ்ச்சி நடக்கும்போதே நீங்கள் பணம் போட்டுடணும். live முடிஞ்ச பிறகு பணம் போட்டிங்கன்னா பதில் இல்லை. இந்த 100 ரூபாங்கிறது live நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் பொருந்தும். live முடிஞ்ச பிறகு வந்து 100 ரூபா பணம் போட்டுட்டு கேட்கக்கூடாது. சரிங்களா? இது வந்து இந்த நம்ம யூடியூப் நேயர்களுக்காக வந்து ஒரு சலுகை. live முடிஞ்ச பிறகு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக கட்டணம் இருக்குது. தனியாக கட்டணம் செலுத்தி விட்டு தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். சரி, அடுத்து வந்து ரஞ்சித் கம்பெனி விசா ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. 8/3/1982 7:48 AM, Virudhunagar. Sir, உங்களுக்கு வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இப்போ தான் நான் ஒருத்தருக்கு சொன்னேன். கடந்த 29/3/2025 முதல் அஷ்டம சனி இருக்குது. அஷ்டம சனி இருக்கிறதுனால தான் வந்து படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை, உழைப்புக்கு தகுந்த மாதிரி வருமானம், சம்பாத்தியம் அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுல வந்து தடை இருக்குது, தாமதம் இருக்குது. 44 வயசு நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து உங்களுக்கு விசா கிடைக்கிறதுல வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்துகிட்ருக்கு. செவ்வாய் திசையில் ராகு புத்தி இருக்குங்க. செவ்வாய் வந்து சனியோட சேர்ந்துருக்கு. ராகு வந்து லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்குது. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை கிடைக்க வாய்ப்பு குறைவாக இருக்குது. வெளிநாட்டு வேலை கிடைக்காது. நீங்கள் உள்நாட்டிலே வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். வெளியூர், வெளி மாநிலம், வெளி மாவட்டம் போன்ற இடங்களை வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நன்றி. ஏற்கனவே என்னுடைய யூடியூப் live நிகழ்ச்சியில் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பதில் இல்லை. புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். சரி, அடுத்து வந்து மகேஸ்வரி, கோவில்பட்டி, 23/3/2000, 12:45 இரவு.
கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு மட்டும் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஒரு கேள்விக்கு தாங்க பதில். நீங்கள் உங்களுடைய எதிர்காலம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு live முடிஞ்ச பிறகு வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிட்டு தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். அதுக்கு தனியாக கட்டணம் இருக்குது. சரி, இப்போ வந்து மகேஸ்வரி மேடம் 23/3/2000 இரவு 12:45. உங்களுக்கு வந்து 26 வயசு வந்துட்டுருக்கு. சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, லக்னம் வந்து மிதுனம் லக்னம். உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான கிரகம் வந்து சூரியன் லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து இருக்குது. இன்னொரு அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து குருவோட செவ்வாய் வந்து சேர்ந்துருக்கிறாரு. ஆனால் சனியும் சேர்ந்துருக்கிறாரு. இப்போ வந்து உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு சனி திசை நடந்துகிட்ருக்குங்க. சனி திசையில் புதன் புத்தி 18/4/2026 வரைக்கும் இருக்குது. சனி வந்து உங்களுக்கு யோகாதிபதி தான். அதனால் வந்து அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். 18/4/2026 வருடத்திற்குள் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நன்றி மேடம், நன்றி. ஜாதகம் பார்க்க, அதாவது நீங்கள் live முடிஞ்ச பிறகு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கு 500 ரூபா ஆகுங்க. live முடிஞ்ச பிறகு என்னோடய சேனலில் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது, செல் நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க எப்படி ஜாதகம் அனுப்புறது என்னன்ட்டு. சரி, அடுத்து வந்து சுப்பிரமணி, சேது நாராயணபுரம். எந்த மாவட்டம் சார் இது? கடன் தொல்லை எப்போது நீங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்ட்டு போடுங்க. சுப்பிரமணி சார் 10/3/1984, 7:15 PM. சரி, பிறந்த மாவட்டம் என்னன்னு தெரியல. நீங்கள் பிறந்த மாவட்டம் போடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்ப்போம். விருதுநகர் மாவட்டம்.
எப்பொழுது கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு ரிஷபராசி, லக்னம் வந்து கன்னி லக்னம், 42 வயசு நடந்துட்டுருக்கு, மிருகசீட நட்சத்திரம். இந்த ஜாதகம் நம்ம வந்து ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தி நடந்துகிட்ருக்கு. அதனால தான் வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது. 5/10/2027 5/10/2027 வரைக்கும் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கும். அதன் பிறகு வந்து கடன் பிரச்சனை நீங்கிரும். நன்றி சார், நன்றி. சரி, இது வரைக்கும் நம்ம ஒரு 15 நிமிஷம் live பண்ணியாச்சு. மீண்டும் அடுத்து நேரம் கிடைக்கிறப்போ வந்து நம்ம live பண்ணுவோம். இது வரைக்கும் பிறந்த தேதி நேரம் கொடுத்து உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.